வணக்கம். நாம இப்ப ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய வரலாற்றை பார்த்துட்டு இருக்கோம். சங்குகர்ணனா பிரம்மலோகத்துல இருந்தவர் தான் பின்னால பூலோகத்துல பிரகலாதனா பிறந்தாரு அப்படிங்கறத பார்த்தோம். அடுத்ததா ராகவேந்திரா அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இடைப்பட்டு இன்னொரு அவதாரம் இருந்தா சொன்னேன் இல்லையா, அதுல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கும். ராகவேந்திரா பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி வியாசராஜர் அப்படிங்கிற ஒரு பிறவி எடுத்திருந்தாரு. இந்த வியாசராஜரும் மகாபாரதம் எழுதிய வியாசரும் வேறவங்க. அவர் பிறந்தப்போ நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி முதல்ல பார்க்கலாம். மைசூர் ஜில்லால காவிரி நதி தீரம், இந்த புனிதமான நதி தீரத்துல பல கிராமங்கள்ல பன்னூர் அப்படிங்கிற ஒரு கிராமமும் இருக்கு. அந்த கிராமத்துல ராமாச்சாரியார் அப்படிங்கிறவரும் சீதமையும் ரொம்ப நல்ல விதமா அவங்களோட இல்லறத்தை நடத்திட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இல்ல அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான். ரொம்ப வருஷங்கள் கடந்துருது. அவங்களோட வாழ்க்கையில திடீர்னு ஒரு புயல் வீச ஆரம்பிக்குது. ராமாச்சாரியார் மரணம் அடைகிறார். இவரோட மனைவி சீதம்மை உடன்கட்டை ஏற முடிவெடுத்து அதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கறதுனால காவிரி கரையோரமா நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ரீ பிரம்ம தீர்த்தர் அப்படிங்கிற ஒரு பெரியவரை பாக்குறாங்க. பார்த்துட்டு அவர் அப்போதான் வந்து காவிரியில குளிச்சுட்டு கரையேறிட்டு இருந்தாரு. அவரோட கால்கள் இவங்க விழுந்து நமஸ்கரிக்கவும் அவரு தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லி பல்லாண்டு காலம் சுமங்கலியா வாழ்க அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லிட்டாரு. இதை கேட்டதும் அந்த அம்மா அழுதுகிட்டே தன் வீட்டுல நடந்ததை பத்தி சொல்லவும், நம்ம என்னுடைய வாக்குல இருந்து பேசினது சரஸ்வதி தான், சரஸ்வதியே இந்த வார்த்தையை சொன்னதா நான் நினைக்கிறேன், நம்ம போய் பார்க்கலாம் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவையும் கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி வர்றாரு. அவங்க வீட்டுல இருக்கிற உறவினர்கள் இந்த மாதிரி இடத்துக்குலாம் சன்னியாசிகள் வரக்கூடாது அப்படின்னு தடுத்தும் கேட்காம அவர் உள்ள போனவர் ராமாச்சாரியார் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தவர் தன்வந்திரி மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிச்சாரு. பின்னர் கமண்டலத்துல இருந்து நீர் எடுத்து அந்த பிணத்தின் மீது தெளித்தார். உடனே ராமாச்சாரியாரும் உறக்கத்துல இருந்து எழுவது போல எழுந்துட்டார். சுத்தி நிற்பவர்கள் இதெல்லாம் பார்த்து ரொம்ப திகைச்சு நிக்க சீதம்மை என்ன நடந்தது அப்படிங்கறது கணவர் கிட்ட சொல்லவும் அவங்க ரெண்டு பேருமே பிரம்மதீர்த்தர் காலில் விழுந்து வணங்குறாங்க. உடனே அவங்களுக்கு ஆசீர்வாதமா இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களோட கவலையெல்லாம் மறைய போகுது, உங்களுக்கு இனி ரெண்டு புத்திரர்கள் பிறப்பாங்க, ஆனா அதுல மூத்த மகனை எனக்கு கொடுத்துடணும், சம்மதமா அப்படின்னு கேக்குறாரு. சம்மதம் தான் சாமி, ஆனா எனக்கு வயசாகிட்டே போகுது அப்படின்னு சொல்லதும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு பிரம்மணிய தீர்த்தரும் வாக்கு கொடுக்கிறாரு. நல்லதா நடக்கும் அப்படின்னு அவரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. மாதங்கள் கடக்குது. பிரம்மண்ய தீர்த்தரோட அனுகிரகத்தின்படி பகவான் கிருபையினால சீதைமையார் கர்ப்பவதி ஆகிறாங்க. அவங்களுக்கு பிரசவமாகிற தருணத்துல ஒரு தங்க தாம்பாளத்தை ஸ்ரீ பிரம்மண்ய தீர்த்தர் அனுப்பி வைக்கிறார். ஏன்னா குழந்தை பிறக்கும் போது குழந்தை கீழே எது வச்சிட வேண்டாம், தாம்பாளத்திலே வச்சு எங்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இருபத்தி ரெண்டு நாலு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு சப்தமி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சீத்தம்மையார் அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தாங்க. சுவாமிகள் சொன்ன மாதிரி தங்க தாம்பாளத்துல அந்த குழந்தைய பிரம்மண்ய தீர்த்தருக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. பிரம்மண்ய தீர்த்தர் அந்த குழந்தைய அப்பூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய புருஷோத்தம குகையில கண்ணும் கருத்துமா வளர்த்துட்டு வராரு. அந்த குழந்தையோட ஐந்தாவது வயதுல உபநயனமும் செஞ்சு வைக்கிறாரு. அந்த குழந்தைக்கு ஸ்ரீ வியாச தீர்த்தர் அப்படிங்கிற நாமத்தையும் சூட்டுறாங்க. ஏழாவது வயசுல சன்னியாசமும் கொடுக்கறாங்க. அதோட ஸ்ரீ பாதராயர் அப்படிங்கிற குரு கிட்டையும் அவரை படிக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறார். பன்னிரண்டு வருஷங்கள் அவருடைய கல்வியை முடிச்சுட்டு திரும்பவும் புருஷோத்தம குகைக்கே வந்து இவரும் தியானம் பண்ணவும் தவம் பண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழுல பிரம்ம தீர்த்தர் மறைவுக்கு அப்புறம் ஸ்ரீ வியாய தீர்த்தர் வித்யாபீடத்துக்கு அதிபதியாகவும் ஆகிறாரு.
தேச சஞ்சாரம் மேற்கொண்டு மக்களுக்கு நல்ல உபதேசம் செய்ததோட வாதத்திலையும் வெல்றாரு, பலரையும் அற்புத செயல்களையும் செய்து காமிச்சிட்டு இருக்காரு. அப்போ சிவகாஞ்சியில் அவர் தங்கியிருந்தப்போ சில வேண்டாதவங்க செய்த துர்போதனையால நைவேத்தியத்துல விஷத்தை கலந்து அவருடைய சமையல்காரன் அவருக்கு கொடுக்க, பூஜையெல்லாம் முடிச்சு நைவேத்தியத்தை சாப்பிட்றதுக்கு அவர் தயாரானப்போ அந்த சமையல்காரனுக்கு மனசு கேட்காம அவரோட காலில் விழுந்து உண்மையை சொல்லி தன்னை மன்னிக்கும்படி கேட்டு இந்த உணவை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு கதறினான். ஆனா வியாச தீர்த்தர் சுவாமிக்கு எந்த உணவு படைக்கப்பட்டதோ அந்த உணவை தான் நானும் சாப்பிடுவேன், அது விஷம் கலந்த உணவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சாப்பிட்டாரு. எல்லாரும் அவருக்கு என்ன ஆகுமோன்னு கவலைப்பட்டாங்க. ஆனா அவருக்கு அதனால எந்த பாதிப்பும் ஏற்படலை. இதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் பிரகலாதனுக்கு விஷம் கொடுக்கப்பட்டப்பவும் அவரோட உயிர் காப்பாற்றப்பட்டது இல்லையா? அவருடைய அடுத்த பிறவிலையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. அவருக்கு விஷம் கொடுத்தவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு அவரு கூட இருந்தவங்க சொன்ன போது கூட அவங்கள மன்னிச்சு எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவங்கள மன்னிச்சும் விட்டுட்டாரு. தொடர்ந்து பல ஊர்களுக்கு தேச சஞ்சாரம் செஞ்ச வியாச தீர்த்தர் அவர் வித்யாபியாசம் கத்துக்கிட்ட அவருடைய குருவான ஸ்ரீ பாதராயர் கிட்ட போய் கொஞ்ச நாள் தங்கியிருக்காரு. அப்ப அவரோட தங்கியிருந்த காலத்துல ஒரு நாள் ஸ்ரீ பாதராயரால பூஜை செய்ய முடியாம போயிடுச்சு. எனக்கு பதிலா நீ பூஜை செய்ய அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. பூஜை அறைக்குள்ள ஸ்ரீ வியாச தீர்த்தர் நுழையிறாரு. அங்கே இருந்த பல பெட்டிகளையும் ஆனந்தத்தோட பார்வையிடுறாரு. அவரோட குருநாதர் உட்கார்ந்து பூஜை செஞ்ச இடத்துல தானும் உட்கார்ந்து பூஜை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் சிலிர்ப்பு அவர்கிட்ட இருந்தது. அங்கிருந்த ஒவ்வொரு பெட்டியில இருந்து விக்கிரகங்களையும் சால கிராமங்களையும் அபிஷேகத்துக்காக வெளியெடுத்தார். ஆனா ஒரு பெட்டி மட்டும் ரொம்ப நாட்களாக திறக்கப்படாமல் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் இருந்ததை பார்த்தாரு. ஆமா, ஏன்னா அந்த பெட்டியை வந்து பாதராயராலே திறக்க முடியாம பெட்டிக்கே இது வரைக்கும் பூஜை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு அந்த பெட்டி இறுகி இருந்தது. ஆனா ஸ்ரீ வியாச தீர்த்தரோட கை பட்டதுமே பட்டுன்னு அந்த பெட்டியும் திறந்துருச்சு. திறந்த பெட்டியை பார்த்து ஆச்சரியப்பட்ட ஸ்ரீ வியாச தீர்த்தர் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி விக்கிரகத்தை உள்ள இருக்கிறத பார்த்து பரவசத்தோட எடுத்தாரு. அந்த விக்கிரகத்தோக்கு ஆனந்த பெருக்கோட மந்திரங்களையும் சொல்லி அபிஷேக ஆராதனையும் செஞ்சார். அப்போ அங்க ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. என்னன்னா, தாள கிராமங்களை எடுத்து தாளம் தட்டி கிருஷ்ணரோட மகிமைகளை இனிமை கலந்த ஆவேசத்தோட பாடவும் தொடங்கினாரு. இத்தனை நாள் திறக்காமல் இருந்த பெட்டி இவரோட கைப்பட்டு திறந்ததோடு மட்டும் இல்லாம அதுல இருந்த ஸ்ரீ வேணுகோபால் விக்கிரகத்தை எடுத்து இவர் பூஜை செய்யும் போது அந்த விக்கிரகமே நடனமாடவும் துவங்கிருச்சு. அந்த சந்தோஷத்துலதான் வியாச தீர்த்தரும் தாள கிராமங்களை பெட்டி மேல தட்டிக்கிட்டே தாளம் போட்டு கிருஷ்ணரோட லீலைகளை பத்தி பாட ஆரம்பிச்சாரு. வியாசராயர் தாளம் கொட்டுவதை கேட்டு ஸ்ரீ பாதராயர் பூஜை அறைக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற ஆவல உள்ளே எட்டி பார்த்தார். அவர் பார்க்கும்போது ஸ்ரீ வேணுகோபாலர் எந்த நிலையில காலை தூக்கியபடி ஆடிட்டு இருந்தாரோ அப்படியே நின்னுட்டாரு. இதை பார்த்ததுமே ஸ்ரீ வியாசராயரோட பெருமையை உணர்ந்த ஸ்ரீ பாதராயர் அந்த விக்கிரகத்தை அவருக்கே கொடுத்துட்டாரு. ஆனா அந்த சிலையில நாட்டிய சாஸ்திரத்துக்கு மாறா வலது பாதம் இடது பாதத்தின் மேல் நின்றது போல வேற எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியாது. இவரோட பெருமைகளை அறிந்த சாளுக்கியர் நரசிம்ம பூபாலன் அப்படிங்கிற அரசர் சமஸ்தானத்தோட தலைநகரான சந்திரகிரிக்கு இவரை அழைத்து இவரை கௌரவிச்சார். யானை மேல ஊர்வலமா வலம் வர செய்து அவரை தன்னுடைய குருவாகவும் ஏத்துக்கிட்டான். இது போன்ற பெரிய மகான்களான ஸ்ரீ புரந்தரதாசர், ஸ்ரீ கனகதாசர் இவர்களும் கூட ஸ்ரீ வியாசராயர் கிட்ட ஆசி பெற்று பல அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படியா இருந்த நேரத்துல திருப்பதி ஸ்ரீ வேங்கடவன் ஆலயத்துல சரியானபடி பூஜை செய்ய என்ன பண்றது அப்படின்னு சாளுக்கிய நரசிம்மன் குழம்பி இருந்தா அதுக்கான ஆட்கள் எதுவும் சரியா இல்லையே அப்படிங்கிறப்போ ஸ்ரீ வியாசராயர் தானே திருப்பதிக்கு போய் பூஜைகளை செய்யறதா சொல்லிட்டு திருப்பதி மலை மீது தன்னோட பாதம் படக்கூடாது அப்படிங்கறனால முழங்கால்களாக மண்டியிட்டவாறே மலை மீது ஏறி ஸ்ரீனிவாசர் சன்னதி அடைந்தாராம். இப்போ இருக்கிற மாதிரியான சரியான பதில் அப்போ கிடையாது. அந்த சூழ்நிலை கூட முழங்கால்களால மண்டியிட்டவாறே மலை மீது ஏறினாரு அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அங்க சுமார் பன்னெண்டு வருஷங்கள் முறைப்படி பூஜைகள் எல்லாம் செஞ்சுட்டு அங்க அச்சர் வம்சத்துல வந்த ஒரு பாலகனுக்கு என்ன மாதிரியான பூஜை முறைகளை செய்யணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு திரும்ப அவரோட தேச சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. சாளுக்கிய நரசிம்மனுக்கு அப்புறமேல் வந்த ராஜாக்கள் எல்லாருமே ஒரே குருவா ஏத்துக்கிட்டாங்க. கிருஷ்ணதேவராயர் கூட ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதுல விஜயநகர சமஸ்தானத்தின் அதிபதியானார். இவரும் ஸ்ரீ வியாசராயரை ரொம்ப பெருமையோடயே நடத்தினாரு. ஆனா கிருஷ்ணதேவராயருக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், குகயோக பீடை இருந்தது. எட்டு ஒன்னு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்னு அன்று அமாவாசையா இருக்கிறதுனால அந்த குகயோக பீடையோட சக்தி அதிகமாகி அது யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள வந்து அழிச்சிரும் அப்படிங்கிற ஒரு விதியும் இருந்துச்சு. அதனால கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணாருன்னா அந்த அன்னைக்கு ஸ்ரீ வியாசராயரை தன்னுடைய அரியணையில அமர வச்சு தன்னுடைய ராஜ்யம், பொருட்கள், அரண்மனை எல்லாத்தையும் அவருக்கே தானமா தாரை வார்த்தும் கொடுத்துட்டான். ராஜ்ய பொறுப்பேற்றதுனால ஸ்ரீ வியாசராயர் வியாசராஜராக மாறினார். ஆனா இன்னைக்கு குகயோக காலம் நெருங்கிட்டு இருக்கும் போதே குறிப்பிட்ட நேரத்துல அக்னி ஜுவாலையோட சபையினால அந்த குகயோகம் வந்து நுழையுது. சபையில இருக்கிறவங்க எல்லாம் அதை பார்த்து பயந்து நடுங்க என்ன சம்பவிக்குமோ அப்படின்னு மிரண்டுட்டு இருந்தாங்க. தீப்பிழம்பு அவரை நோக்கி மிக நெருங்கி வரும்போது அவர் மேல தன் மேல இருந்த காவி வஸ்திரத்தை எடுத்து அதன் மீது வீசினார் ஸ்ரீ வியாசராஜர். அந்த காவி வேஷ்டி இருந்து சாம்பலானதும் குகையோகத்தோட வீர சக்தியும் பரிபூர்ணமா களையப்பட்டது. கிருஷ்ணதேவராயருக்கு வேண்டிய தைரியங்களாம் கொடுத்து அவரையே மறுபடியும் சிம்மாசனத்துல அமர்த்தி அரசராக்கிட்டு யாத்திரையை மேற்கொண்டார் ஸ்ரீ வியாசராஜர். ஸ்ரீ வியாசராஜர் தர்க்க தாண்டவ, நியாயாமிருத சந்திரிகா அப்படின்னு மூன்று கிரந்தங்களையும் கொடுத்திருக்காரு. தன்னுடைய தொண்ணூத்தி ரெண்டு வயதுக்குள்ள எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல ஸ்ரீ ஆஞ்சநேயரை பிரதிஷ்டையும் செஞ்சாரு. மிகச்சிறிய வயதான ஏழு வயதிலே சன்னியாசி ஏற்று கிட்டத்தட்ட எண்பத்தைந்து ஆண்டு காலம் சன்னியாசிரமத்துல இருந்தாரு. எழுபத்தோரு வருடம் ஸ்ரீ வித்யாபீடத்தை பீடாதிபதியாக விளங்கி பல வித்தைகளை விந்தைகளையும் புரிந்த அவர் தொண்ணூத்தி ரெண்டாம் வயதுல ஹம்பிக்கு பக்கத்துல துங்கபத்ரா நதி மத்தியில ஒரு திடல்ல தன்னுடைய பூலோக வாழ்க்கையை முடித்துக்கிட்டார். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது மார்ச் மாதம் எட்டாம் தேதி அன்று. பிரகலாதனா இருந்தப்ப நஞ்சுண்டதும் வியாசராய அவதாரத்துல அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டதும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி ஸ்ரீ வேணுகோபால விக்கிரகம் நர்த்தனம் ஆடுச்சு அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் ஸ்ரீ ராகவேந்திரருடைய வாழ்க்கையிலையும் நடந்தது. பிருந்தாவன பிரவேசத்துக்கு முன்னாடி வீணையை ஏந்தி இந்து எனகே அப்படிங்கிற பைரவி ராகத்துல ஒரு பாடலை பாட ஸ்ரீ வேணுகோபாலர் எல்லார் முன்னிலையும் நர்த்தனம் ஆடி இருக்கார். அவரே கைகளை பிடித்து கூட்டிட்டு போய் ஸ்ரீ ராகவேந்திர பீடத்துல அமர்த்தி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் மேல அந்த கற்கள்லாம் வச்சு அந்த சமாதி எழுப்புறாங்க. இது வரைக்கும் நாம பார்த்த நிகழ்வுகள், கதைகள் மூலமாக சங்குகர்ணனை பிரகலாதனாக, ஸ்ரீ வியாசராயராக, ஸ்ரீ ராகவேந்திரராக அவதாரம் எடுத்தாரு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதுக்கப்புறம் நாம ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய மகிமைகளை பத்தி அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம்.